இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நிச்சயமாக இஸ்லாம் மட்டுமே அல்லாவிடம் ஒப்புக்கொள்ளப்பட்ட வாழ்க்கை நெறியாகும். வேதம் அருளப்பட்டவர்கள் இந்த இஸ்லாமிய வாழ்க்கை நெறியிலிருந்து பிறர் பிறழ்ந்து பல்வேறு வழிகளை மேற்கொண்டது அவர்களுக்கு சத்தியம் இன்னதென்று தெளிவுபடுத்தப்படாததனால் அல்ல, மாறாக தம்மிடம் மெய்யறிவு வந்த பிறகுதான் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள், தங்களுக்கிடையே அநீதி இழைப்பதற்காக. இந்த இடத்துல எல்லாம் என்ன சொல்றா, நிச்சயமாக அல்லாவிடத்துல ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரே தீன் எது? இஸ்லாம் தான். அந்த தீன்னா என்ன, அதான் சொல்லிட்டேன்ல, நாலு விஷயம் வந்தது தீனு. வேதம் அருளப்பட்டவர்கள் இந்த இஸ்லாமிய வாழ்க்கை நெறியிலிருந்து பிறழ்ந்து பல்வேறு வழிகளை மேற்கொண்டார்கள். இந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் என்ன பண்ணாங்க, இந்த தீனை வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஆல்டர் பண்ணிட்டாங்க. அவங்க விரும்பின விஷயங்களும் ஆடு பண்ணுறாங்க. மனுஷன் எப்படி இருக்கணும், மனுஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னா எங்களுக்கு மாதம் மாதம் இவ்வளோ பணம் கொடுக்கணும். ஏன்டா இது அல்லாஹ் சொல்லலையே? இல்லை அல்லாஹ் சொல்லலை, ஆனால் எங்களுக்கு தேவைப்படுது. புரியுதா? அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவோம், போட்டு நசுக்குவோம். புரியுதா? இந்த மாதிரியான இது பண்ணுறாங்க. அவர்களுக்கு சத்தியம் இன்னதென்று தெளிவுபடுத்தப்படாதனால் அல்ல, மாறாக தம்மிடம் மெய்யறிவு வந்த பிறகுதான் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள். அல்லாவுக்கு தான் கட்டுப்படணுங்கிற இந்த விஷயம் தெரியாததுனால இவங்க என்ன பண்ணல, அதை மீறி நடக்கலை. இவங்க ஏன் மீறி நடந்தாங்கன்னா, அல்லாவுக்கு மட்டும் கட்டுப்பட்டு நடந்தா நமக்கு ஒன்றும் கிடைக்காது. புரியுதா? நமக்கு சம்பாதிக்க முடியாது, நமக்கு வந்து சில மரியாதைகள் கிடைக்காது அப்படிங்கிறதுக்காகத்தான் நடந்தது. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், தங்களுக்கிடையே அநீதி இழைத்துக் கொள்வதற்காக இவ்வாறு செய்தார்கள். ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுடைய உரிமையை புடுங்கணுங்கிறதுக்காக அந்த பேராசையில் அல்லாவுக்கு கட்டுப்படாமல் இவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் சொல்கிறத கேளுன்னு அடுத்தவங்க மேலே பவர் இது பண்ணாங்க. மேலும் யாரேனும் அல்லாவின் சட்டத்திட்டங்கள் மற்றும் வழிகாட்டுதல்களுக்கு கீழ்ப்படிய மறுத்தால் அவர்களிடம் கணக்கு வாங்குவதில் நிச்சயமாக அல்லாஹ் விரைவானவனாக இருக்கின்றான். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், எனக்கு கட்டுப்பட மாட்டேன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்களை கவனிச்சுக்கிறேன், நீங்கள் வாங்க, அவனை உங்களை எப்படி நான் லெஃப்ட் ரைட்டு வாங்கணுமோ வாங்கிக்கிறேங்கிறான். இது மனுஷனுடைய பேசிக் புத்தி. எது? அடுத்தவனை விட நான் மேலே இருக்கணும்ட்டு, நான் சொல்கிறத நீ கேள், இது மனுஷனுடைய புத்தி.
அது எல்லா இடத்துலையும் தெரியும். நீ போய் ஒரு இடத்துல ட்ரெயினுக்குள்ளேயே போ, வாசப்படியில் ஒருத்தன் நின்றுட்டு இருப்பான். ஏன் அவன் தள்ளி நில்லுங்க அப்படிம்பா. ஏன் நீ தள்ளி இருக்க மாட்டியா? ஏன் நீ அப்பா சுற்றிட்டு போ. இப்படி இணைஞ்செல்லாம் நின்று இருந்தா எப்படிங்க? ஏன் என் இஷ்டம், நான் இங்கே நிற்பேன், உனக்கு வேணா நீ சுற்றிட்டு போ. ஏன் நவுறுங்கிறன்ல, நான் ஏன்டா நவுறணும், நீ யார் எனக்கு சொல்கிறதுக்கு? புரியுதா? மனுஷனுடைய அந்த பேசிக் புத்தியிலே அது இருக்குது. அதனால் நான் சொல்கிறத நீ கேள். முடிஞ்ச வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அடுத்தவன் மேலே தன்னுடைய அந்த திமிரை மனுஷன் என்ன பண்ணுவான், காட்டுறதுக்கு நினைப்பான். சிக்குனானா ஒரு சூப்பராக ஒரு கொத்தடிமை சிக்குனா என்ன பண்ணுவான், அவனை வச்சு காலம் பூரா இழிச்சவாய்த்தனமாக அவனை வந்து இது பண்ணிடுவான். அதே உனக்கு அவன் நீ ஒரு தெய்வீகமான ஆளுன்னு அவன் நம்பிட்டான்னு வச்சுக்கோ, சாமி அப்படின்ட்டானா முடிஞ்சு போச்சு. சாமியா, அதுக்கப்புறம் நீ என்ன காலமுக்கு நீ இது பண்ண. அதனால தான் பல்லக்கு தூக்கிட்டு போகிறாங்கல்ல ராஜாலாம் என்ன பண்ணாங்க, பல்லக்கு தூக்கிட்டு போனாங்க. கீழே இருக்கிறவன் யார், மனுஷன் தானே, அவன் ஏன் தூக்கிட்டு போகணும்? ரசூல்லா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஒட்டகத்தில் லாங் ட்ராவல் போவாங்க. ட்ராவல் போனால் நாலு பேர் இருப்பாங்க, ஒரு ஒட்டகம் தான் இருக்கும். அது கணக்கு போட்டு போவாங்க, ரெண்டு கிலோமீட்டர் நான், ரெண்டு கிலோமீட்டர் நீங்கள், ரெண்டு கிலோமீட்டர் ஆள் நாலு பேருக்கு மாற்றி போடுவாங்க. ரெண்டு கிலோமீட்டர் ஆச்சுன்னா ஒரு ஆள் இறங்கிடணும், மறுபடியும் ரெண்டாவது வாட்டி இறங்கிடணும். இப்போ இதில் ரசூல்லாவும் இருப்பார், அவரும் இறங்குவார். இவர் அல்லாவுடைய ரசூல் ராஜா. ஆனால் ரசூலா என்ன பார்க்குறாங்க, நான் ஒரு மனுஷன், நீ ஒரு மனுஷன், யாராவது இது கற்பனை பண்ண முடியாது. எல்லாத்த விட மெயின் விஷயம் புனிதர். உலகத்திலே புனிதமான ஆள் யார்? ரசூல்லா. ஏங்க பரவாயில்லைங்க, நான் நடக்கிறேங்க, இறங்கு நான் நடப்பேன், ரசூல்லாவுடைய இது. அதே மாதிரி கிணத்துல தண்ணி வேணும்னா ரசூல்லா போய் எடுப்பாங்க, உங்களுக்காக நான் கொண்டு வரேன். இப்போ நம்ம நம்ம என்ன பண்ணுவோம், குழந்தை, நீ என் குழந்தை, நீ செஞ்சுதான் ஆகணும். இது என்னது, நான் மேலே நீ கீழே, வேலை வாங்கலாம் பிரச்சனை இல்லை. அண்ணா அல்லாவே சொல்லிட்டான், அம்மாவுக்கு செய்ய, அப்பாவுக்கு செய்ய, பெரியவங்களுக்கு செய்ய. ஏன்னா அது எப்படி இருக்கணும்னா அன்பாக இருக்கும், புரியுதா? அது வந்து டே குர்ரா செய்கிறேன்டா அப்படின்னு நீயும் என்ன பண்ணணும், இறக்க பண்ணணும். அவங்க வயசாயிருச்சு, எனக்கு கொஞ்சம் ரத்தம் வேகமாக ஓடுது, என்னால் எனக்கு இன்னும் உடல் பலம் இருக்குது, அவங்களுக்கு உடல் பலம் குறைஞ்சிருச்சு, அதனால் அவங்களுக்கு நான் இந்த வேலை செய்கிறேன் அப்படி, அதுதான் மீனிங்கு. அதே மாதிரி குழந்தையா இருக்கும்போது அவங்க எனக்கு எவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க, நான் நன்றி உள்ளவனாக இருக்கக்கூடாதா, நேச்சர். அப்போ அதுக்கான ஒரு நன்றி கடனை அல்லாஹ் செய்யக்கிறேன். இதுதான் இருக்கணுமே தவிர அந்த திமிரு, இந்த ஆதிக்கம், நான் சொல்கிறேன் நீ கேளு அப்படிங்கிற அந்த புத்தி இருக்கக்கூடாது. ஆனால் அது பொதுவாக இன்னைக்கு கீழ் ஜாதி மேல் ஜாதி என்ன பிரச்சனை? இன்னைக்கு கீழ் ஜாதி ஜாதி பிரச்சனை இந்தியாவில் பெருசாக இருக்கா? இவங்களுக்கெல்லாம் என்ன நோகுது, இவங்களுக்கெல்லாம் என்ன நோகுதுன்னு அதுதான் பிரச்சனை. என்னை விட இவன் கீழே தான் இருக்கணும், மேலே வரக்கூடாது அப்படிங்கிற அந்த வெறி இருக்குது. இதனால தான் மனுஷன் என்ன பண்ணுறான், அதிகமான தவறுகள் பண்ணுறான்.